ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நம்ம மிராக்கல் டைம்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி, இது வந்து தேய்பிறை பஞ்சமி எப்போ வருதுன்னா இருபத்தி எட்டாம் தேதி வருது, சரிங்களா? ஸோ இருபத்தெட்டாம் தேதிங்கும் போது நீங்கள் Navamooligai யாகத்துக்கு பெயர்கள் கொடுக்கறதுக்கு இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி ஏழு மணி வரை டைம் இருக்குது. தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த இன்ஃபர்மேஷன் தெரியும், ப்ரொசீஜர் தெரியும், என்ன மாதிரி இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது தெரியலனா பழைய வீடியோக்கெல்லாம் நிறையா இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே ஒரு தெளிவான ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பர் நம்ம இந்த வீடியோலேயே கொடுத்துருக்கோம். இந்த நம்பரில் நீங்கள் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் பெயர்கள் கொடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ வந்துட்டு இதுதான் வந்து ப்ரொசீஜர். யூஸ்வலாக வந்துட்டு சக்ஸஸ் ஸ்டோரி வந்து பல சிஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு வாய்ஸ் மெசேஜில் தான் அனுப்புவாங்க. பட் இந்த சிஸ்டருக்கு என்னென்னா அவங்களுக்கு நடந்த விஷயத்த அவங்க ஓப்பனாக ஷேர் பண்ணணும்னு ஒரு ஆசை. பட் வெளியே சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன் அவங்க இருக்கனால இந்த மாதிரி பல சிஸ்டர்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நம்ம சேனல் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரே குடும்பத்துக்குள்ளே இருந்துட்டு வீட்டில் கணவருக்கு தெரியாமல், மாமனார் மாமியாருக்கு தெரியாமல் பல விஷயங்கள் நடந்து அவங்க சக்ஸஸ் ஆகிருக்கவங்க இருக்காங்க. அது வெளியே தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு அது வெளியில் தெரியாமல் பார்த்துட்ருக்காங்க. ரிலேட்டிவ்ஸ் பார்க்குறாங்க. ஏன்னா ஒரே ஃபேமிலியில் பல பேர் நம்ம சேனல் வந்து பார்த்துட்ருக்கவங்க இருக்காங்க. அதனால் அவங்க அது ஓப்பனாக சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன். இந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களோட ஜாப் விஷயத்துக்காக வேண்டி ஒரு ஒரு இடத்துல வந்து பணம் கட்டியிருக்காங்க. கொஞ்சம் பெரிய அமௌண்ட் வந்து கட்டியிருக்காங்க, ப வேலை வாங்கி தரதா கட்டி அது வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் அவங்கள ஏமாற்றிட்டாங்க. இவங்க வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அப்படி இருந்தும் கூட பணம் வந்து கிடைக்கவே இல்லை. அந்த பணம் வந்து முடிஞ்சுதுன்னு சொல்லி இவங்க சூசைட் அளவுக்குலாம் போய் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிருச்சு. அவங்க அதுதான் வாட்ஸ்அப்பில் அவங்க மெசேஜாக வந்து நமக்கு அனுப்பியிருந்தாங்க. இந்த மாதிரி என்னோடய ஹாப்பினஸை வந்துட்டு இந்த மெசேஜையாச்சும் நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர், தெரியணும் அப்படின்ற மாதிரி. அப்படி நடக்கவே நடக்காமல் போன அந்த விஷயம் வந்து நவமூலிகைக்கு கொடுத்ததுக்கப்புறம் அந்த பணம் பாதி அமௌண்ட் வந்து திருப்பி கொடுத்துருக்காங்க. இன்னும் மீதி அமௌண்ட் வந்து திருப்பி கொடுக்கறதாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மிராக்கள் வந்து நடந்திருக்கு. ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன். ஏன்னா இந்த வீடியோ வந்துட்டு நான் அவங்க வாய்ஸ் மூலமாக சொல்லும் போது அவங்க ரிலேட்டிவ்ஸும் பார்க்குறாங்க, அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்குறாங்க. பல பேர்த்துக்கு இந்த இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு தெரியாது சிஸ்டர், நான் ஏமாந்தது வெளியே தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதனால தான் வந்துட்டு இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம நம்பிக்கையோட தெய்வத்துக்கிட்ட ஒரு நியாயமான கோரிக்கையை கேட்கும்போது கட்டாயம் அவங்க அதை செஞ்சு கொடுப்பாங்க. Varahi அன்னைக்கு நன்றிகள் சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் மிராக்கல் டைமில் அன்னையோட முகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு எதெல்லாம் நீங்கள் எதுவுமே நடக்கலை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ டிலே ஆகுதுன்னு யோசிக்கிறீங்களோ அது எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷனை இந்த வீடியோவில் சொல்கிற ஒரு முறை இருக்கும். கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா எவ்வளோ விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வந்து வைக்கலாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க அந்த முறையை நீங்கள் பின்பற்றும் போது, சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த சிஸ்டர் வீட்டில். இது இந்த குபேர விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குபேர விளக்கு தான் அன்னையோட முகம் வந்து அந்த திரியில வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க.
கொஞ்சம் கூட நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அவங்க ரவுண்ட் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ஜூம் பண்ணி பார்த்தப்ப நல்லாவே வராகி அன்னையோட முகம் வந்து தெரிஞ்சதுங்க. இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பார்க்குறீங்க இல்லையா, அப்படியே அந்த முகம் வந்துட்டு அப்படியே திரியில வந்து லேசாக தெரிஞ்சிருக்கு. வாய்ப்பகுதி வெள்ளையாக இருக்குது, கண்ணெல்லாம் வந்து லேசாக தெரியுது. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து வராகி அன்னையோட முகம் மாதிரி தான் தெரியுது அப்படிங்கிற ஒரு ஃபீல் கிடச்சதுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? மெயினாக என்னென்னா, நமக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸில் வந்துட்டு நமக்கு என்ன வழி, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா நம்மளை அட்டாக் பண்ணுற ஒரு விஷயம் நம்ம மனசை தான் வந்து அட்டாக் பண்ணும். அப்போ அந்த நிமிஷமே நம்ம உடஞ்சி போய் உட்காந்து என்ன பண்ணுறது, அடுத்து என்ன செய்யணும், அந்த கொஸ்டின் வந்து நம்மளை சுற்றி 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 நமக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அடுத்து இப்படி அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசித்து யோசித்து அடுத்து என்ன செய்யலாங்கிறது நமக்கு தெரியாமல் போயிடும். அவ்வளோ மைண்ட் வந்து உடஞ்சி போயிடுவாங்க. ரொம்ப மனசளவுலையும் உடல் அளவுலையும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்ஸ் வந்து எல்லாருமே கிடையாது. தாங்கிக்கக்கூடியவங்க, பல பிரச்சனைகளை பார்த்து அனுபவப்பட்டவங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வெளியே வந்துடுவாங்க. சின்ன விஷயத்தையும் கூட தாங்க முடியாதவங்க ரொம்ப சீக்கிரம் உடஞ்சி போயிடுவாங்க. அப்போ அந்த நிமிஷம் நமக்கு கண்ணுக்கு தெரியறது யாருன்னா கடவுள். கடவுளோட காலடியில் தான் நம்ம போய் விழுவோம். மனுஷங்க நம்ம என்ன பண்ணுவோம், அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கேயுமே வழி இல்லைங்கும் போது காப்பாற்றுப்பான்னு போய் கடவுள் காலடியில் தான் நம்ம போய் விழுறோம். சரிங்களா? கடவுள்கிட்ட விழுந்தா மட்டும் பத்தாது, நம்மளோட நம்பிக்கை வந்து எந்த அளவில் இருக்கணும்னா நம்ம கேட்குற விஷயத்த அவங்க செஞ்சு கொடுப்பாங்கன்னு எந்த ஒரு கேள்வியுமே இல்லாமல் டவுட்டுமே இல்லாமல் நம்ம நம்பணும் அவங்கள. கண்டிப்பாக நடக்கும், கொஸ்டின் மார்க்கே வரக்கூடாது நம்ம மனசில். இது நடக்குமா கிடைக்குமா அப்படிங்கிறதே நம்ம மனசில் வரக்கூடாது. கண்டிப்பாக நடக்குங்கிறத நம்ம நம்பணும். அந்த நம்பிக்கை தான் நம்மளை ஜெயிக்க வைக்கும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இந்த த்ரீ சிக்ஸ் நைன் இந்த மெத்தடு உங்களுக்கு டெஸ்லா கோடுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும். இதை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஏகப்பட்ட ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. ரொம்ப ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து கொடுக்கும். இந்த மெத்தடை நம்ம ட்ரை பண்ணுறதுக்கான ஒரு கரெக்டான ஒரு நேரத்தில் தான் நம்ம இருக்கோம். சித்ரா பௌர்ணமி இன்னைக்கு தொடங்கி நாளைக்கு வர உங்களுக்கு டைம் இருக்குது. இந்த டைமிங் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக வந்து இந்த மாதிரி பிரபஞ்சம் ஓரியன்டான ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம், அதுவும் கடவுளோட ஆசீர்வாதத்தோடு நம்ம செய்ய போகிறோம்னா அந்த நாள் வந்து ஒரு முக்கியமான ஒரு நாளாக இருக்கணும். அந்த வகையில் சித்ரா பௌர்ணமி வந்து ஒரு அருமையான நாளாக வந்து அமைஞ்சிருக்கு. பௌர்ணமி வந்துட்டு ஒரு ஒரு பௌர்ணமி நம்ம மா ஒரு ஒரு மாதம் நம்ம பார்த்துட்ருக்கோம். சித்ரா பௌர்ணமிங்கிறது முருகனுக்கு, சிவபெருமானுக்கு, அம்பாளுக்கு, எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த ஒரு பௌர்ணமியாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம கடவுளோட ஆசீர்வாதத்தோட பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஹெல்ப் வந்து கேட்க போகிறோம், எனக்கு வந்து இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நம்ம சித்ரா பௌர்ணமி டைமிங் வந்து எப்போ இருந்து ஆரம்பித்து எப்போ இருந்து இருக்குன்னா, இன்னைக்கு திங்கக்கிழமை, ஏப்ரல் திங்கக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னைக்கு ஈவினிங் ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ்ல ஆரம்பிச்சு அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு தொடங்கி இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளைக்கு ராத்திரி ஏழு நாற்பத்தெட்டு வரை உங்களுக்கு பௌர்ணமி வந்து இருக்குங்க. ஸோ இதுதான் வந்து டைமிங்ஸ், சரிங்களா? சித்ரா பௌர்ணமி டைமிங்ஸ் வந்து நான் சொல்லிட்டேன். இப்போ நான் சொல்ல போகிற இந்த முறைங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒன்றா நீங்கள் காலையில் நேரம் தூங்கி எந்திரிச்ச உடனே நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்யலாம். இதுதான் டைமிங்ஸ். உங்களுக்கு வந்து சித்ரா பௌர்ணமி டைமிங் வந்து சொல்லிட்டேன். இந்த பௌர்ணமி நேரத்தில் வந்து நீங்கள் தொடங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது பௌர்ணமியில் தொடங்கணும். ஸோ இன்றைக்கி ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே செய்யலாம். நீங்கள் வந்து டைமிங்ஸ் வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த த்ரீ சிக்ஸ் நைன் இந்த மெத்தடை நம்ம பயன்படுத்தி நம்ம என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் கிட்ட அப்படியே வந்து நடக்கும். ஏன்னா இந்த நம்பர் வந்துட்டு அதிகப்படியான ஒரு ஆளுமை தன்மை உடையது, சரிங்களா? எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் தனக்குள்ளே ஈர்த்து வச்சு அதை செய்து முடிக்கக்கூடிய பவர் வந்துட்டு இந்த த்ரீ சிக்ஸ் நைன் இந்த மெத்தடுக்கு வந்துட்டு இருக்குது. இதை பயன்படுத்தி எவ்வளோ பேர் பயனடைஞ்சிருக்காங்க. பல வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி இந்த சித்ரா பௌர்ணமியில் வந்து நீங்கள் கேட்க வேண்டிய விஷயத்த தாராளமாக நீங்கள் பிரபஞ்சம் கிட்ட கேட்கலாம். இதற்கு வந்து எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸுமே கிடையாது. நம்ம நான்வெஜ் சாப்பிட்ருக்கோம், இல்லை நாங்கள் குளிக்கலை, நாங்கள் பீரியட்ஸ் ஆகிட்டோம், நாங்கள் செய்யலாமா வேணாமா அப்படிலாம் எந்த ஒரு டவுட்டுமே வேணாம். நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்து நம்பிக்கையோட உங்களோட இஷ்ட தெய்வத்தை மனசார நினச்சி வேண்டிக்கோங்க. அவங்களோட ஹெல்ப்போட நம்ம பிரபஞ்சம் கிட்ட, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பிரபஞ்சம் கிட்ட நம்ம யூனிவர்ஸ் கிட்ட எந்த ஒரு மெத்தடை நம்ம ட்ரை பண்ணும் போதும் நம்ம மனசு எப்படி இருக்கணும்னா அப்படியே ரொம்ப சந்தோஷமான ஒரு மனநிலைமையில நான் கேட்க போகிறத இந்த யூனிவர்ஸ் எனக்கு அப்படியே கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட அந்த மெத்தடை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். மெயினாக நம்பிக்கை, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கையோட இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்யணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கலையோ அது நடந்துருச்சுன்னு ஒரு நோட்டை எடுத்து ஒரு பேனால நீங்கள் எழுத போகிறீங்க, சரிங்களா? ஒரு நோட் எடுத்துக்கோங்க. ஒரு ஒயிட் பேப்பரோ அல்லது நோட்டோ, கோடு போட்டதோ போடாததோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த கலர் பென்னு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். பிளாக் மட்டும் வேண்டாம், மற்றபடி எந்த கலர் வேணாலும் பயன்படுத்தலாம். இன்னைக்கு, அதாவது இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ இந்த பௌர்ணமியில் தொடங்குற அந்த விஷயங்கிறது தொடர்ந்து முப்பத்தி மூன்று நாட்களுக்கு நீங்கள் செய்யணும். டெய்லியும் நீங்கள் காலையில் ஆரம்பிச்சிங்கன்னா காலையிலேயே கண்டினியூ பண்ணுங்கள். நைட் ஆரம்பிச்சிங்கன்னா நைட்டே கண்டினியூ பண்ணுங்கள். காலையில் ஒரு வாட்டி, நைட் ஒரு வாட்டி, அப்படி மாற்றி மாற்றி இந்த முறையை செய்யக்கூடாது. அதனால் கரெக்டான டைமில் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கணும், சரிங்களா? அதனால் கரெக்டாக நீங்கள் நான் சொல்கிற மாதிரியே இதை செஞ்சுக்கோங்க. ஒரு நோட்டு ஒரு பேனா எடுத்து உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் வேணுமோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபஸ்ட் எடுங்க. நான் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பணம் வேணும்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா அந்த பணம் வேணும்னு நீங்கள் கேட்கக்கூடாது, பணம் கிடைச்சிருச்சுன்னு நீங்கள் எழுதணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு நோட்டில் நான் எழுதி காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த நம்பரை எழுதிக்கோங்க. த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற அந்த நம்பரை எழுதிட்டு பணம் கிடைத்து விட்டது. இது வந்து நான் நார்மலாக உங்களுக்கு எழுதி காமிச்சிருக்கேன். இப்போ எவ்வளோ ரூபா உங்களுக்கு பணம் வேணுமோ அந்த பணத்தையும் நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். டூ லேக்ஸ் எனக்கு கிடைத்து விட்டது, இரண்டு லட்சம் எனக்கு கிடைத்து விட்டது, ஒரு லட்சம் கிடைத்து விட்டது. இந்த மாதிரி அந்த நம்பரை பயன்படுத்தி த்ரீ சிக்ஸ் நைன் ஃபஸ்ட்டு அந்த நம்பரை எழுதி இரண்டு லட்சம் கிடைத்து விட்டது அப்படின்னு லைனாக முப்பத்தி மூன்று வாட்டி நீங்கள் அந்த பேப்பரில் வந்து எழுதணும். சரிங்களா? இப்படி டெய்லி முப்பத்தி மூன்று வாட்டி நீங்கள் எழுதணும். இதுதான் மெத்தட். சரிங்களா? நான் சொன்ன மாதிரி இதுக்கு எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸுமே இல்லை. அமைதியாக ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து செய்யுங்க. நீங்கள் பூஜை அறையில் உட்காந்து செய்யலாம், இல்லை உங்கள் பெட்ரூமில் உட்காந்து செய்யலாம். ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம கேட்குற விஷயத்த கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் அந்த விஷயத்தை தான் செய்யணும். சரிங்களா? இதுதான் நமக்கு வேணும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். இது செஞ்சிங்கன்னா உடனே ஒரு ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பௌர்ணமிங்கிறது ரொம்ப ஒரு அதிகப்படியான ஒரு விஷயத்தை வந்து ஈர்த்து நம்மக்கிட்ட கொண்டு வரும். ப்ளஸ் நம்ம செய்கிற இந்த மெத்தடும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து ரிசல்ட்டை வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ள ஒரு நம்பரை தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதனால் இந்த கோடை பயன்படுத்தி நம்ம என்ன கேட்டாலும் நடக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான் அவசியம் இதில். சரிங்களா? நீங்கள் வெளியூர் போகிறீங்க இல்லை எங்கே போகிறீங்கனாலும் அந்த பேப்பரையும் நோட்டையோ எதில் ஒன்றில் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. எடுத்துகிட்டு போய் இதை கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு நாள் கூட விடாமல் கம்பல்சரி முப்பத்தி மூன்று நாட்கள் இதை நீங்கள் செய்யணும். முப்பத்தி மூன்று நாட்களுக்கு உள்ளவே உங்களுக்கு என்ன கேட்டிங்களோ அது நடக்கும். கன்ஃபார்மாக வந்து நடக்கும். அத்தனை ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயந்தான் இது. சரிங்களா? அதனால் நம்பிக்கையோடு இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இது செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அது வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், வேண்டாம்னா நீங்கள் கால்படாத இடத்துலையோ இல்லை நீங்கள் பேப்பர் போடுறவங்க கிட்டேயோ நீங்கள் போட்டுடலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இந்த முறையை வந்துட்டு இப்போ இந்த டைமிங் மிஸ் பண்ணவங்க, பௌர்ணமி டைமிங் நான் சொல்லியிருக்கேன், இந்த பௌர்ணமி டைமிங் மிஸ் பண்ணவங்க அடுத்து வர பௌர்ணமியில் கூட நீங்கள் செய்யலாம். சரிங்களா? விட்டவங்க நீங்கள் இடப்பட்ட நாளில் செய்கிறத விட பௌர்ணமியில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பௌர்ணமிங்கிறது வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டேவாக இருக்கும். அந்த நாள் நம்ம தொடங்குறதுங்கிறது ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டையும் நமக்கு கொடுக்கும். அதனால் இதை பார்க்குறவங்க நீங்கள் அந்த மாதிரி வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டு இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.